Self image, self worth, self respect தேவைப்படுது. இதை நம்ம கொண்டு வரணும், சின்ன குழந்தைகள்லேருந்தே கொண்டு வரணும். அந்த இன்னர் டயலாக் தான் வெளியில் வருது. நான் பேராமெடிக்கல் தான், இல்லை நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். எத்தனை பேர் அந்த மாதிரி சொன்னேன். அப்துல் கலாம் எங்கே படித்தார்? பெரிய பெரிய ஸ்பேஸ் சயின்டிஸ்ட்லாம் நம்ம நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க. சிவம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தாங்க. நான் வந்து பேராமெடிக்கல் தான் சார் படிக்கிறேன், எம்பிபிஎஸ் இல்லை சார், பேராமெடிக்கல் தான் அப்படின்னா. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், என்னம்மா பேராமெடிக்கலில் ஏன் இவ்வளோ கொஞ்சம் தயக்கத்தோடு சொல்கிறீங்க? ஒரு பிபி பார்க்கல, ஒரு பல்ஸ் பார்க்கல, ஒரு டெம்பரேச்சர் பார்க்கல, ஒரு ஊசி போடலை, ஒரு ஐவி ஃப்ளூயிட் ஏற்றலை அப்படின்னா யாருமா பழைப்பாங்க? பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தால் கூட அந்த இடத்துல ரெகுலராக அவங்கள கவனிச்சு அவங்களுடைய எல்லா பேசிக் பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்கலன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு டாக்டர் சர்ஜரியே பண்ணுறாருன்னா அவர் மாத்திரமா பண்ணுறாரு, அதுக்கு சுற்றிற எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்தது தானம்மா ஒரு ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன். எல்லாம் என்ன நினைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே, ஒரு வெள்ளை கோட் போட்டுட்டு ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை அப்படி தொங்க விட்டுட்டு எம்பிபிஎஸ் படிக்கிறேன், எம்எஸ் படிக்கிறேன், அதுதான் ஒரு கெத்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்ன அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். நானும் ராதா மேடமும் தலைமையேற்று நடத்தக்கூடிய பள்ளிகளில் நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்திற்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அதுதான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். என்ன தான் படித்தாலும் என்ன தான் திறமை இருந்தாலும் இந்த பர்சனாலிட்டி டெவலப் ஆகலை அப்படின்னா வாழ்க்கையில் எதிர்பார்த்த அளவு வெற்றி கிடைக்காது. உங்கள் படிப்பு, உங்களுடைய பொருள், உங்கள் திறமை எல்லாமே இருந்தால் கூட you have to think in a different line. அதனால தான் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நாங்கள் சொல்கிறோம். ஒரு உண்மை நிகழ்ச்சி. நேற்றுக்கு ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக நான் ஒரு ஆட்டோ ஒன்று ஏறினேன். அதில் ஏற்கனவே ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. நான் எங்கள் மேடம் ஏறுறோம், நானும் ஏறுறேன். அந்த அம்மா வந்து ஒரு ஒரு ப்ளூ கலர் யூனிஃபார்ம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. என்னம்மா என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு குறிப்பிட்ட மருத்துவக் கல்லூரி பேரை சொன்னாங்க. ஓ வெரி குட், என்ன நீட் எழுதினீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அப்படின்னேன். அப்புறம் அப்படின்னேன். இல்லை சார், நான் வந்து பேராமெடிக்கல் தான் சார் படிக்கிறேன், எம்பிபிஎஸ் இல்லை சார், பேராமெடிக்கல் தான் அப்படின்னேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், என்னம்மா பேராமெடிக்கலில் ஏன் இவ்வளோ கொஞ்சம் தயக்கத்தோடு சொல்கிறீங்க?
ஒரு பிபி பார்க்கல, ஒரு பல்ஸ் பார்க்கல, ஒரு டெம்பரேச்சர் பார்க்கல, ஒரு ஊசி போடலை, ஒரு ஐவி ஃப்ளூயிட் ஏற்றலை அப்படின்னா யாருமா பழைப்பாங்க? பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தால் கூட அந்த இடத்துல ரெகுலராக அவங்கள கவனிச்சு அவங்களுடைய எல்லா பேசிக் பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்கலன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு டாக்டர் சர்ஜரியே பண்ணுறாருன்னா அவர் மாத்திரமா பண்ணுறாரு, அதுக்கு சுற்றிர எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்தது தானம்மா ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன். எல்லாம் என்ன நினைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே, ஒரு வெள்ளை கோட் போட்டுட்டு ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை அப்படி தொங்க விட்டுட்டு எம்பிபிஎஸ் படிக்கிறேன், எம்எஸ் படிக்கிறேன், அதுதான் ஒரு கெத்துன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் self image, self worth, self respect தேவைப்படுது. இதை நம்ம கொண்டு வரணும், சின்ன குழந்தைகள்லேருந்தே கொண்டு வரணும். அந்த இன்னர் டயலாக் தான் வெளியில் வருது. நான் பேராமெடிக்கல் தான், இல்லை நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். எத்தனை பேர் அந்த மாதிரி சொன்னேன். அப்துல் கலாம் எங்கே படித்தார்? பெரிய பெரிய ஸ்பேஸ் சயின்டிஸ்டில் நம்ம நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க. சிவம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தாங்க. அதனால் உங்கள் குழந்தைகள்கிட்ட சொல்லுங்கள், be proud what you are. அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நம்ம குழந்தைகளுக்கு வேணும். இப்போ ஃபிசியோதெரப்பி எடுத்துக்கோங்க. ஃபிசியோதெரப்பி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு காலுக்கு ஆப்ரேஷனே பண்ணிட்டாங்க, இல்லை முதுகெலும்புக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்கன்னா அதை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வரது டாக்டர் இல்லை, இந்த paramedical staff. So be bold. இந்த மெசேஜ் எல்லா குழந்தைகளுக்கும் அனுப்புங்க. அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இல்லைன்னா அந்த பள்ளிக்கூட வளாகத்தில் நீங்கள் நிறைய மார்க் வாங்க வைக்கலாம், ஆனால் நல்ல ஒரு இளைய சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியாது. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். All the best.